மிகப்பெரிய அளவுல தொழில்ல ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பம் ரீதியாக சில பிரச்சனைகள் இவர்களுக்கு அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. எந்த ஒரு ஈகோ கிளாஷ் தான் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லணும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சொந்த செலவுகளுக்காக அதிகமாக கடன் வாங்கியிருப்பீங்க. அதாவது அவமானத்தையும் அசிங்கத்தையும் அதிகமாக ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலன்கள் 2024. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த குரு பகவானின் பெயர்ச்சி காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல பயிற்சி ஆகுறதுனால யாருமே எந்த ராசி அன்பர்களுமே மிகுந்த ஒரு பயமோ பதட்டமோ இல்லை, எங்களுக்கு குரு பகவான் மறைவு ஸ்தானத்துல பயிற்சி ஆகுறாரு, எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வருமா, நீங்க எல்லாரும் ராசிக்கு தான் சொல்றீங்க, எங்களுடைய லக்னத்திற்கும் எங்களுடைய தசாபுத்திக்கும் எங்களுடைய ஜாதகத்திற்கும் ஏதாவது மாறுதல்கள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பெரிய மாறுதல்கள் வராது. எப்போதுமே பிரபஞ்சத்துல ஒரு கிரகங்கள் காலபுருஷனுக்கு எத்தனாம் இடத்துல நகருதுன்னு நம்ம முதல்ல பார்க்கணும். இந்த வருடம் பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி ஆகப்பட்டது காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல நகர்றதுனால, பயிற்சி ஆகிறதுனால ரொம்ப பெரிய அளவுல எல்லோருக்குமே வருமானம் வரும். குடும்பம் சம்பந்தமான ஒரு சிறப்பான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி மிக உறுதுணையாக இருக்க போகுது. அதனுடைய வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடமான, அதாவது ரிஷப ராசி வந்து ஏழாம் இடம், இந்த ஏழாம் இடத்திற்கு பயிற்சி ஆகும்போது எந்த மாதிரியான பலனை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதமுறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும், நோட்டிபிகேஷனா வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில நீங்க எந்த மாதிரியா உங்களுடைய பிளான் இருக்கணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா எந்த கிரகங்கள் எந்த இடத்துல பெயர்ச்சி ஆனாலும் அந்த பெயர்ச்சி ஆகும்போது நாங்க இந்த மாதிரி சொல்லும் போது உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் இருக்கு, தொழில்ல நீங்க எவ்வளோ லாபங்கள் வரப்போகுது, முன்னெச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அந்த லாபத்தை மிக அதிகமாக்கலாம் அப்படின்னு சில சில விளக்கங்கள் சொல்லும் போது நீங்க அதை ஒரு திட்டமிடுதலோட பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல, இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல தொழில்ல ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து அவருடைய 5, 7, 9ஆம் பார்வையாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானமான, அதாவது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய விருச்சிக ராசியையே பார்க்கிறார். அடுத்து முயற்சி ஸ்தானமாகப்பட்ட அந்த சகோதர ஸ்தானமாகப்பட்ட அந்த 3ஆம் இடத்தை பார்வையிடுகிறார் இந்த குரு பகவான். விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு தெளிவான ஒரு நோக்கை உடையவர்கள். தன்னுடைய வாழ்க்கையில யாருமே இன்டரப்ட் ஆகிறத விரும்பவே மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கை உண்டு தான் உண்டு அப்படின்னு நடக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா நண்பர்கள் கூட அவங்களுடைய லைஃப்ல ஒரு இன்டர்ஃபேர் ஆகி அதனால அவர்களுக்கு பிரச்சனைகள் வரும்ன்றத முன்கூட்டியே கணிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஆனாலும் அப்படிப்பட்ட அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த அந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்தே அவர்களுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா குடும்பம் ரீதியாக சில பிரச்சனைகள் இவர்களுக்கு அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. தொழில்ல நல்ல ஓஹோன்னு வளர்ந்துட்டு இருக்கிறீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஆனாலும் குடும்பம் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், குழந்தை இல்லாத ஒரு பாக்கியம். அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடு, எந்த ஒரு ஈகோ கிளாஷ் தான் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லணும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இடர்பாடுகள்ல பிரச்சனைகள்ல ஒண்ணு அந்த ஈகோனால வரக்கூடிய ஒரு மிக அதிகமான பிரச்சனைகள். அதனால விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அந்த செவ்வாயினுடைய தாக்கம் உங்களுடைய குணாதிசயங்கள்ல நிறைய இருக்கும். உங்களுடைய கோபத்தை கம்மி பண்ணுங்க. எந்த அளவிற்கு உங்களுக்கு கோபம் அதிகமாக வருகிறதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு குடும்பத்துல ஈடுபாடு இல்லாம இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த என்ன சொல்றது, பெட் அனிமல்ஸ் மேல நிறைய விருப்பம் அதிகமாக இருக்கும். வீட்டுல வளர்க்கின்ற அந்த செல்ல பிராணிகள் மீது, நாயோ பூனையோ, அடுத்து பறவைகள், இந்த மாதிரியான ஒரு செல்ல பிராணிகள் மீது ஈடுபாடு அதிகமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த இதை கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கத்தை நீங்க முதல்ல கைவிடணும். எந்த அளவிற்கு செல்ல பிராணிகள் மீது அதிகமாக பாசம் உடையவர்கள், ஜென்ரலாவே ஒரு ஜாதகருக்கு செல்ல பிராணிகள் மீது அதிக ஈடுபாடு இருந்தா அவர்களுக்கு குடும்பத்தின் மீது ஈடுபாடு குறைக்கப்படும், குடும்பத்தின் மீது ஈடுபாடு அதிகமாக இருக்காது. அதுதான் ஒரு ஜென்ரல் ரூலே. ஆனா வந்து இப்போ இந்த இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே செல்ல பிராணிகள் மீது தான் அதிகமான ஒரு ஈடுபாடு வச்சிருக்கிறாங்க. எந்த அளவிற்கு செல்ல பிராணிகள் மீது நீங்க ஈடுபாடு வைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஈடுபாடு கம்மியாயிடும், ஒற்றுமை கம்மியாயிடும், அதே சமயத்துல கணவன் மனைவி புதுசா கல்யாணமான தம்பதிகள் இருந்தீங்கன்னா உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை மிக அதிகமாக கடுமையாக பாதிக்கப்படும் இந்த செல்ல பிராணிகள் வளர்ப்பதன் மூலமாக. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்கு. இது பற்றிய ஒரு சிறிய விளக்கங்களை நம்ம வேறொரு பதிவுல பார்க்கலாம். அதனால இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல குரு பயிற்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகுந்த ஒரு வளர்ச்சி காத்துட்டு இருக்குது. 7ஆம் இடத்துல குரு பயிற்சி ஆகிறார். 6ஆம் இடத்துல இருந்து இது நாள் வரைக்கும் ஒரு நிறைய கடன்கள் மூலமாக தொழில்ல நிறைய வளர்ச்சி இருந்தாலும் ஒரு சொந்த செலவுகளுக்காக அதிகமாக கடன் வாங்கியிருப்பீங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே தொழில் வேற குடும்பம் வேற அப்படின்னு பார்க்கக்கூடிய அன்பர்கள். தொழில்ல நல்ல வளர்ச்சி இருந்தாலும் குடும்பத்திற்காக மறைமுக ஒரு செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும் கடந்த காலத்துல இவர்களுக்கு. அது எல்லாமே இவர்களுக்கு அதாவது அவமானத்தையும் அசிங்கத்தையும் அதிகமாக ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். அதே சமயத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கிட்ட ஒரு பிடிச்ச ஒரு குணாதிசயம் கடந்த காலத்துல இவர்களுக்கு ஒரு செய்த ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்றவர்கள் உயர்வதை பார்த்து ஒரு சந்தோஷப்பட்டு இருப்பாங்க. தன்னால உயர்றாங்க, எவ்வளோ ஒரு பெரிய நம்ம ஒரு உதவி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு இவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனாலும் அந்த வளர்ச்சியாகப்பட்டது உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு உயர்வை கொடுத்திருந்திருக்காது. மற்றவர்களோட உயர்ந்திருப்பாங்க, ஆனா இன்னும் நீங்க அதே லெவல்லையே இருந்திருப்பீங்க. அந்த வளர்ச்சி உங்களுக்கு இருக்கு இல்லையே அப்படின்னு நினைச்சு நீங்க இந்த காலகட்டத்துலதான் ரொம்ப உணரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த குரு பகவானின் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு லாபஸ்தானத்துல பார்க்குது. அதனால தொழில்ல நிறைய வளர்ச்சி இருக்கு, ஏற்கனவே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். இன்னும் அதிகமான ஒரு டெவலப்மெண்ட் அந்த தொழில்ல நிறைய இருக்கு. அதே சமயத்துல நீங்க அந்த தொழில்ல ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு, கிளைகள் ஏற்படுத்துவதற்கு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் வெளியூர் சென்று வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஒரு இடமாற்றம்ன்றது ஒரு பெரிய பதவி உயர்வையும் வருமானத்தையும் கொடுத்திருக்கும். கடந்த காலத்துல நீங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த வேலையாகப்பட்டது ஓரளவு ஓகே, எனக்கு ஏதோ வாழ்க்கை நடத்துது, போறேன், நானும் ரொம்ப பெரிய கடன்லாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இருந்திருக்கும். கடன்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலத்துல இருந்திருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. இனிமேல் வரக்கூடிய காலம் இந்த குரு பயிற்சியில இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு இடமாற்றம் ஆகப்பட்டது பெரிய அளவுல உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு சப்போர்ட் பண்ண போகுது. அந்த இடமாற்றம் தான் உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு நிலைக்கு, வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நிலைக்கு நீங்க வீடு வாங்குவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்தமான ஒரு சில விஷயங்களை செய்வதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்க இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த காலகட்டத்துல வாராகி அம்மனை எந்த அளவுக்கு வழிபாடு பண்றீங்களோ, கலியுக தெய்வம் வாராகி, எப்படி அந்த ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு ஒரு போர் தளபதியா படை தளபதியாக அந்த வாராகி அம்பாள் அந்த இருந்தார்களோ அந்த அளவு சப்த கன்னிமார்கள்ல ஒரு கன்னிமார் தான் இந்த வாராகி. அந்த வாராகி தாய் எப்படி ஒரு போர் தளபதியா இருந்து தெய்வத்திற்கு உறுதுணையாக இருந்தாலோ, எந்த அளவிற்கு நீங்க அந்த வாராகி அம்மனை மனசார வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவிற்கு அந்த வாராகியாகப்பட்டவள் உங்களுக்கு ஒரு போர் தளபதியாகவும் படை தளபதியாகவும் முன்னின்று வழிநடத்தி செல்லும் ஒரு தெய்வமாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. அதனால தைரியமா நீங்க உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய நேரம், உங்களுடைய திறமை எல்லாமே வெளியில வரக்கூடிய நேரம். இது வரைக்கும் திறமை வெளிப்படாம இருந்தது, வாய்ப்புகள் உங்களை தேடி வராம இருந்தது. இதனால் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகளும் திறமைகளும் எல்லாமே வெளிவரக்கூடிய நேரம். அதனால தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சியினுடைய இறுதி கட்டம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மலையை எட்டக்கூடிய ஒரு வெற்றியாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி. நம்ம கோச்சார நிலவரப்படி விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் சரி, விருச்சிக லக்ன அன்பர்களுக்கும் சரி, எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுதுன்றதை நம்ம இப்போ சொல்லியிருக்கிறோம். இது உங்க ஜாதகப்படி ஒரு சின்ன மாற்றத்தை கொடுக்கும். ரொம்ப பெரிய அளவுல எந்த மாற்றமும் இருக்காது. ஜாதக அளவுல ஒரு சிறிய மாற்றத்தை கொடுக்கும். அது எப்படி இருக்கும் உங்களுக்கு, உங்களுடைய தசாபுத்தி இதுக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்றதுன்றதை நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.